அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் கேட்டாங்க டெண்டர்ல ஒரு ஊழல் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் கருத்து சொல்லல அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா ஆனால் நான் சீமான் அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லி அரசியல் தலைவராக மதிக்கின்றேன் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும் போது ஏன் வேண்டாங்கிறாங்க இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல தான் ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க ஏன் வித்ட்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே அப்பெல்லாம் ஜெனரல் கன்சென்டர்னு சொல்ல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜெனரல் கன்சர்ட்டை வித்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருடர் கேஸ் சிபிஐ கொடுக்கலையா கொடுத்தாரு ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தாரு இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜெனரல் கன்சர்ட் வித்ரா பண்ண பிறகு அஜித் குமாரினுடைய வழக்க சிபிஐ கொடுத்தாங்க இப்ப மாத்தி பேசுறாங்க அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நியாயம் கரூர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒரு நியாயமா எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நியாயம் கிடைக்கணும் கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்ப ஒருவருக்கு சிபிஐ மற்றொருக்கு சிபிஐ இல்லைன்னா இணைய நாயம் அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம் மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர் நீளத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐ இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒண்ணு இல்லை இல்ல இப்ப இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரிச்சு நிரூபிச்ச ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இது நியாயத்தை கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்டே இருக்குது சிபிஐ மத்திய அரசுக்கிட்டே இருக்குது இந்திய ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறையெல்லாம் தனித்த தனித்து அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது நீட்னா நீட்டும் மடங்குனா மடங்கு அதனால் அதை பேசி பயனில்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்போ இத்தனை இத்தனை இவ்வளவு சிறந்த காவல்படை எங்கள் காவல்படையை அவமதிக்கிறீங்க நாளையிலிருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்கள் ஒரு ரெண்டு மாதத்தில் விசாரணை தோணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்கள் புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்கள் அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணால் நல்லாயிருக்கும் சும்மா சொல்லிக்கிறது தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனி நபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னென்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க ஏன்னா நடக்க இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன் இப்போ சிபிஐ கிட்ட இருக்குது விசாரணை அது வந்தவொடனே பேசுவோம் ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிவிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது ஜாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீத்தாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்ற இங்கே எடுறான்னு அங்கே வண்டி கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுகிறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேன் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கல இதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்கள் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரி அதிகாரியின் விசாரணை இருக்குல்ல அதை அரசு வேணாங்க எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டாங்கன்னா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நியமிங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரிங்க சிபிஐ விசாரிங்கங்குது என்ன பயம் நேர்மையாளனுக்கு என்ன பயம் எப்போ வேணாலும் விசாரியா பயா அதானே நேர்மையாளன்னு கழகு இதில் என்ன உங்களுக்கு பயம்